பாஜக சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் velureibrahim sowmiyaanbumani அவர்கள் வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சராவார் என கூறி வாக்கு சேகரித்து வருகிறார்.
திமுக என்கிற ஊழல் பெருச்சாளிகள் ஒரு பக்கம், அண்ணா திமுக என்கிற அடிமை கோஷம் போடுகிற ஒரு கூட்டம் இன்னொரு பக்கம். இதற்கு மத்தியில் ஒரு பெண்ணாக இந்து தெய்வங்களை அவமதித்துக் கொண்டிருந்த இந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட செந்தில் குமார் என்கிற ஒரு அனைவரையும் தமிழக மக்கள் சொல்ல வேண்டிய நேரத்தில் தான் நாம் இருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், திமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வந்தா வாய் கூசாம பொய் சொல்வார்கள். இப்ப சமீபமா 2 நாள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட என்ன சொல்றாரு, கரூர் பாராளுமன்ற தொகுதியில போய் பேசுறாரு. இந்த கரூர் வேட்பாளர் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து விட்டால் 2 நாள் உங்க தொகுதிக்கு நான் கொடுக்கிறேன். அதுக்கு பிறகு பக்கத்தில் உள்ள சேலம் பாராளுமன்ற தொகுதிக்கு போறார். அந்த சேலம் பாராளுமன்றத்தில் நீங்க 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து விட்டால் உங்களுக்கு ஒரு 2 நாள் கொடுக்கிறேன். இப்படி போற இடங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நம்ம ஒரு சந்தேகம் ஒண்ணு, ஒருவேளை ஜெயிக்க போறது இல்ல, ஒருவேளை திமுக ஒரு 15 பாராளுமன்ற தொகுதி ஜெயிச்சுட்டாங்கன்னு வைங்க, ஒரு தொகுதிக்கு 2 நாள்னா 15 பாராளுமன்ற உதயநிதி அவர்கள் போயிட்டா அப்ப இவர் எப்படி சொந்த தொகுதியை எப்படி பார்ப்பாரு, இவர் தமிழகம் முழுக்க இவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை எப்படி நிறைவேற்றுவார் இப்படின்னு அறிவுடைய மக்கள் கொஞ்சமாவது கேள்வி கேட்பாங்கல்ல. திமுக கார உடன் பிறப்புகள் வேண்டுமானால் அறிவில்லாத அடிமை பிறப்புகளா இருக்கலாம். பாட்டாளி சொந்தங்களும் சாமரை சொந்தங்களும் நாங்கள் கேள்வி கேட்கக்கூடிய திராணி உள்ளவர்களாக இருப்போம். அப்ப அவங்க அப்பா சொல்லுவார்கள் அடிக்கடி, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாய் கூசாமல் பொய் சொல்லுவார். அப்ப அவருடைய பிள்ளை எப்படி இருப்பாரு? அவரும் அப்படித்தான் பொய் சொல்லுவார். தேர்தல் காலங்களில் மட்டும் முகங்காட்டக்கூடிய திமுக அதிமுகவுடைய எண்ணம் பணத்தை கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கலாம், சாராய பாட்டிலை கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கலாம், ஒரு சின்ன மூக்குத்திக்கும் ஒரு சின்ன கொலுசுக்கும் உங்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று தாய்மார்களை, பெரியோர்களை, எனது அருமை சகோதரர்களை நினைத்து இருக்கும் பொழுது உண்மையான பாரதத்தை முன்னேற்ற வேண்டும், பசுமையை நிலைநாட்ட வேண்டும், காவேரி தண்ணீரை இந்த Dharmapuri மக்களுக்கு கொண்டு வருவேன் என்று மக்களின் வளர்ச்சிக்காக நீர் என்பதுதான் உங்களின் உயிர் என்பதை புரிந்து கொண்டு உத்தரவாதத்தோடு பாராளுமன்றத்துக்கு செல்லவிருக்கிற வருங்கால மத்திய அமைச்சர் அருமை சகோதரி sowmiyaanbumani அவர்களுக்கு இந்த Dharmapuri பாராளுமன்றம் மகத்தான வெற்றியை தர வேண்டும். எதிர்த்து நிற்கிற திமுக வேட்பாளரை டெபாசிட் இல்லாமல் துரத்தி அடிப்போம் என்ற சபதம் ஏற்போம், வெற்றி பெறுவோம். வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று உங்களிடத்தில் பணிவோடு கேட்டு நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.